ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டெய்லியும் வந்து தோசை இட்லியில் சுவையாக சாப்பிட்றோம் பார்த்தீங்களா? அதுக்கு சுவை கூட்டுறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த கருப்புளுந்து தான் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம் மாவாட்டுறதுக்கு. அது வந்து தயாரிக்கிற எப்படி வந்து விவசாயம் பண்ணி எப்படி எல்லாம் அதை க்ளீன் பண்ணி வருதுன்னு தான் இந்த வீடியோ. இவங்க பார்த்திங்கன்னா நாங்கள் வீடியோ எடுக்கும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்தாங்க எடுத்துகிட்டு போங்க, சும்மாவே தந்தாங்க எங்களுக்கு, அவ்வளோ நல்ல மனசுங்க விவசாயிகளுக்கெல்லாம். இல்லை வேண்டாம் நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்ட்டு நாங்கள் அப்புறம் அவங்ககிட்ட கொஞ்சம் நேரம் பேசினோம். அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
உளுந்து இப்படி தான் இது பண்ணுறாங்க பார்த்துக்கங்க. இந்த பாட்டி ரெண்டு பேரும் இந்த செடியிலேருந்து இது பண்ண, அந்த செடியிலேருந்து எடுக்காங்க.
இதுல இருந்து தான் எடுக்கிறோம். இதை நம்ம எடுத்து நம்ம ரோட்ல அடிச்சு புடைச்சி நம்ம எடுத்து வண்டியிலே அடிக்கலாம்.
ஆ ஆ
அடிக்கிறதுக்கு அது நிறைய நஷ்டம் ஆகுது. அதனால இப்படியே என்ன நம்மளுக்கு லாபம் தான்.
ஆ ஓ, கையில் நீங்கள் பண்ணால் லாபம், மிஷினில் கொடுத்தா.
வண்டியிலன்னா அது உளுந்து அதுலயே போயிடுது.
ஓ சரி சரி சரி.
அதனால எவ்வளோ தூரம் நஷ்டம் ஆகுது. அதனால இதை நம்ம ரோட்ல போட்டோம்னா பஸ் எல்லாம் போகுதா வண்டி போகுதா நசுங்கிட்டு நம்ம எடுத்து எடுத்து புடைச்சி நம்ம எடுத்துக்கினா கொஞ்சம் லாபம்.
ஆ அதான். ஆ அங்கே சோளமெல்லாம் போட்டிருக்குறாங்க பாருங்க அங்கே.
சோளம் அதெல்லாம் வண்டியெல்லாம் இருக்கிறது.
ஆ சரி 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 சரி.
ம்.
கூத்துப்படி சந்திரா பாட்டி எடுத்தா, இருக்காம்மா பாட்டி எடுத்து போட்டோ காட்டணுன்னே தெரிஞ்சுக்குவாங்க உங்க மாமியார்லாம்.
ஆ
உங்க மாமியாரும் மாமனாரும் தெரிஞ்சுக்குவாங்க.
இதான் உளுந்து வேணும்னா வாங்கிக்கோங்க, ஹோல்சேலில் தருவாங்க இந்த பாட்டி.
சாப்பிட்டு போ.
இல்லை இல்லை சாப்பிட்லாமா?
சாப்பிடலாமா? சத்து தான்பா.
சரி சரி. பாருங்க உளுந்து
ஏன் அதுக்கப்புறம்
மாவாட்டுவீங்கல்ல, பாருங்க எப்படி செய்கிறாங்க. இப்படிதான் வருது உங்களுக்கு கஷ்டப்பட்டு.
ஆமாம்,
இந்த மாதிரி விவசாயம் பண்ணி தான் வருது உங்களுக்கு.
விவசாயிக்கு தான் வேலையே இல்லை.
ஆ
அதெல்லாம் யாரும் பண்ண மாட்டேங்கிறாங்க.
சாப்பிட்லாமாம்மா?
சாப்பிடு சாப்பிடு.
ஆமாம்.
மாமியார் காட்டினா சொல்லிட்டு
புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இப்போ வண்டி விட்டு வந்தாரு.
இது மாதிரி நிறைய வீடியோஸ் வரும்.
நானும் பஸ்ஸு தான்.
நீ படிக்கல?
கண்டக்டர்.
அதை தான் நான் சொன்னேன். நான் எங்கேயோ பார்த்தேன். நான்
பஸ்ஸில் பார்த்துருப்பீங்க.
இந்த ஊர் பஸ்ஸில் தான் வருவாங்க.
நம்ம பசங்க தான் பார்த்தேன்.
ஏங்க நீ படிக்கல?
படிச்சுக்கிறாங்க பிஏ இங்கிலீஷ்.
அங்கே நாகக்கடையில் இருந்தா, அங்கே
இல்லையே.
சரி கண்ணு, சரி கண்ணு.
கோயம்புத்தூர்ல இருந்தா. வேலை ஏதோ ஒன்று இதில் போகிறோம். நகைக்கடையில் இருந்தா.
படிச்சுட்டு வேலையே கிடைக்கவே மாட்டேங்குது.
ஆமாம்,
அதனால இதெல்லாம் செஞ்சாதான் கொஞ்சம்
நம்ம வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது மாதிரி நிறைய வீடியோஸ் வரும்.
அதான் அப்போ தான் வர சொன்னார். சரி ஊருக்கும் அந்த மாதிரி இருக்கும். அங்கே தான் கோயம்புத்தூர் நகைக்கடையில் இருக்கோம். நகைக்கடையில் வேலை செய்யணும்.
வேலை செஞ்சுட்டோம்.
வேலையில இருந்து.
இப்போ எங்கள் உங்கள் பெருப்பா.